ஹலோ வியூவர்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம யம்மி vlogs of Malarvizhi சேனலில் என்ன ரெசிபின்னா யம்மி அண்ட் டேஸ்டியான சாக்லேட் ப்ரௌனி தாங்க. இதுக்கு இன்க்ரீடியன்ஸ் என்னென்னா two hundred gram chocolate, hundred gram butter எடுத்திருக்கேன். மைதா மாவு, ரெண்டே கால் கப் பவுடர் பண்ண ஒயிட் சுகர், ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை, கோகோ பவுடர், ஒரு பிஞ்ச் சால்ட்டு, சாக்லேட் எசன்ஸ் இல்லைனா வெனிலா எசன்ஸ், அப்புறம் மூணு முட்டை எடுத்திருக்கேங்க. இதெல்லாம் தான் நமக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ். இப்போது நம்ம எடுத்துக்கிட்ட சாக்லேட்டையும் பட்டரையும் நம்ம வந்து மெல்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். டபுள் பாயிலிங் மெத்தடில் தாங்க மெல்ட் பண்ணோம். டேரெக்டாக அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிங்கன்னா அது வந்து தீஞ்சு போயிடுங்க. அதனால் நீங்கள் டபுள் பாயிலிங் மெத்தடில், அதாவது ஒரு கிண்ணம் வச்சு அதில் தண்ணி ஊற்றி அந்த தண்ணி கொதிக்கிற ஹீட்டில் இது வந்து மெல்ட் ஆகி வரணுங்க. இந்த மாதிரி நல்லா மெல்ட் ஆகி வந்ததுக்கப்புறம் சாக்லேட் பட்டர் ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா அதோட டெக்ஸ்சர் சூப்பராக இருக்குங்க. நல்லா கெட்டியான ஒரு மிக்சர் நமக்கு கிடச்சிரும். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம வச்சுருக்க அந்த ஒயிட் சுகரையும் நாட்டு சர்க்கரையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணுங்க. மிக்ஸ் பண்ணி எடுத்து அதில் எக்கு ஊற்றி இங்கே ஒரு மிக்சர் க்ரியேட் பண்ணணும். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ரெண்டே கால் கப்பு ஒயிட் சுகர் பவுட்ரு பண்ண ஒயிட் சுகரை போட்டுக்கோங்க. அப்புறம் அந்த ஒரு கப்பு நாட்டு சர்க்கரையை போட்டுக்கோங்க. போட்டு விஸ்கு வச்சு ரெண்டுத்தையும் ஒன்றா கலந்து விட்டுக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மூணு முட்டையும் ஒன்று ஒன்றா உடச்சி ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்க. ஒரே அடியாக உடச்சி ஊற்றி கலந்துடாதீங்க. ஒரு ஒரு முட்டையாக உடச்சி ஊற்றி, அதாவது இப்போ ஒரு முட்டை உடச்சி ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். அடுத்து இன்னொரு முட்டை உடச்சி ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். அடுத்து தேர்ட் எக் உடச்சி ஊற்றி அதையும் மிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி ஒவ்வொன்றா தனித்தனியாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கேக்கோட கன்சிஸ்டன்சி இன்னும் நல்லா ஃபட்ஜியாக சூவியாக கிடைக்குங்க. இது வந்து நல்லா ஃபோமியாக வர அளவுக்கு நல்லா அடித்து கலக்கிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கேக்கோட கன்சிஸ்டன்சி நல்லா வரும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு ஃபோமியாக வந்ததுக்கப்புறம் நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருக்க சாக்லேட்டையும் பட்டரையும் அது கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணி மறுபடியும் ரெண்டுத்தையும் ஒன்றா கலந்து விடணுங்க. ஈவனாக வர அளவுக்கு நல்லா கலந்துக்கணுங்க. நம்ம கலந்து விடுறதுல தான் கேக்கோட டேஸ்ட் இருக்குது. கலக்கும்போது ஒரே டைரெக்ஷனில் தான் மிக்ஸ் பண்ணணுங்க. கேக்கை பொறுத்த வரைக்கும் என்ன நீங்கள் இன்க்ரீடியன்ஸ் போட்டு ஆட் பண்ணாலும் ஒரே டைரெக்ஷனில் தான் மிக்ஸ் பண்ணணும். மாற்றி மாற்றி மிக்ஸ் பண்ணிடாதீங்க. இப்போது அடுத்து மைதா மாவு, கோகோ பவுடர், அப்புறம் அந்த ஒரு பிஞ்ச் சால்ட் வச்சுருக்கோம்ல, அது மூணுத்தையும் சலிச்சுக்கணுங்க. சலிச்சு தான் நீங்கள் வந்து அந்த பேட்டருக்கு வந்து ஆட் பண்ணணும். இல்லைன்னா அதில் இருக்க அந்த மாவில் சில சமயம் அந்த கட்டி மாதிரி இருக்கும்ல, அதெல்லாம் வந்து கேக்கில் வந்து உங்களுக்கு போயிடும். அதனால் அதெல்லாம் சலிச்சுட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி அதையும் மறுபடியும் நம்ம அந்த பேட்டரோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். அப்போ தான் உங்களுக்கு ப்ரௌனி நல்லா வருங்க. மிக்ஸ் பண்ணுறப்போ நம்ம வந்து கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் மிக்ஸ் பண்ணுறோங்க. ஏன்னா ஒரே டைரெக்ஷனில் மிக்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டேன். அதாவது நீங்கள் ஒன்று கிளாக் வைஸ் அதே டைரெக்ஷனில் சர்க்குலர் வைஸு நீங்கள் மிக்ஸ் பண்ணலாம். அப்படி இல்லைனா இப்போ நான் மிக்ஸ் பண்ணுற மாதிரி இந்த கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் மிக்ஸ் பண்ணலாம். இதுக்கப்புறம் வந்து நான் வந்து சாக்லேட் எசன்ஸ் ஒரு ஒரு மூடி, அதாவது ஒரு டீஸ்பூன் ஊற்றிக்கிறேன். நீங்கள் சாக்லேட் எசன்ஸ் இல்லை வெனிலா எசன்ஸ் எது இருந்தாலுமே ஆட் பண்ணிக்கலாங்க. சாக்லேட் எசன்ஸ் ஊற்றி மறுபடியும் நல்லா அதை மிக்ஸ் பண்ணணும், அந்த பேட்டரி கூட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு. அதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து கண்டெய்னர், எந்த கண்டெய்னரில் நீங்கள் வந்து ப்ரௌனியை பேக் பண்ண போகிறீங்களோ அதை வந்து நல்லா க்ரீஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பட்டர் இல்லைனா கீ எது வேணாலும் நீங்கள் போட்டு க்ரீஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து கீ போட்டு க்ரீஸ் பண்ணிக்கிறேங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் பட்டர் ஷீட் மேலே போட்டுக்கோங்க. பட்டர் ஷீட் வந்து கண்டெய்னர் ஃபுல்லாக கவர் ஆகுற மாதிரி போட்டுக்கணும். அப்போ தான் கேக்கு வந்து, அதாவது ப்ரௌனி வந்துட்டு உங்களுக்கு கண்டெய்னரில் ஒட்டாமல் வரும். அப்படி பேக் அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த பட்டர் ஷீட் மேலேயும் நீங்கள் வந்து ஒரு கோட்டிங் நெய் இல்லைனா பட்டர் ஏதாவது ஒன்று போட்டு நீங்கள் நல்லா க்ரீஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
க்ரீஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டரை ஒரு தடவை ஃபைனலாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த கண்டெய்னருக்கு மாற்றிக்கோங்க. மாற்றி ஈவனாக அதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்றணும். அது வந்து அன்ஈவனாக மேலேயும் கீழேயும் இல்லாமல் கரெக்டாக ஈவனாக இருக்கிற மாதிரி பார்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்மளோட பேட்டர், அதாவது ப்ரௌனி பேட்டருக்கு நீங்கள் மேலே டாப்பிங்ஸ்க்கு என்ன வேணால் நட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் வந்துட்டு நான் கேஷ்யூவும் பாதாமும் நல்லா கிரேட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் சாக்கோ சிப்ஸ் வந்து மேலே தூவி விட்டுக்கிறேங்க. இப்போது ப்ரீ ஹீட் பண்ண ஒரு பேனில் ஒரு ஸ்டாண்ட் வச்சு நான் வந்து ப்ரௌனியோட பேட்டர் இருக்க கண்டெய்னரை நான் ஷிஃப்ட் பண்ணி வச்சுக்கிறேங்க. இந்த மாதிரி நீங்கள் கண்டெய்னரில், அதாவது கேஸில் நீங்கள் சமைச்சிங்கன்னா ஃபார்ட்டி மினிட்ஸ் நல்லா லோ ஃப்ளேமில் குக் பண்ணுங்கள். இதே அவனில் சமைச்சிங்கன்னா ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் தேர்ட்டி மினிட்ஸ் குக் பண்ணால் போதுங்க. குக் பண்ணதுக்கப்புறம் பேட் நம்ம ப்ரௌனி வந்து இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம எடுத்து கூல் டவுன் பண்ணிக்கணும். கூல் பண்ணதுக்கப்புறம் சைடில் இந்த மாதிரி சுற்றி விட்டுட்டு நம்ம வேறு கண்டெய்னருக்கு மாற்றி பட்டர் பேப்பர் எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணி சர்வ் பண்ணிக்கலாம். நாங்கள் என்ன பண்ணிட்டோம், சூடாக எடுத்ததால் கொஞ்சம் ப்ரௌனி வந்து எங்களுக்கு அந்த பட்டர் பேப்பர்லேயே ஒட்டிடுச்சு. இப்போ எடுக்கும்போது பார்த்திங்கன்னா தெரியும், நாங்கள் சூடாக அது அந்த கண்டெய்னர்லேருந்து எடுக்க ட்ரை பண்ண உடனே கொஞ்சம் வந்து அந்த பட்டர் பேப்பர்லேயே ஒட்டிட்டு வந்துருச்சு. மற்றபடி கேக்கோட டெக்ஸ்சர் சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்கள் இந்த மிஸ்டேக் பண்ணிடாமல் நல்லா கூ கேக் வந்து கூல் டவுன் ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறமா நீங்கள் கண்டெய்னர்லேருந்து எடுத்து பட்டர் ஷீட்லேருந்து எடுத்து வேறு கண்டெய்னருக்கு மாற்றிக்கோங்க. இதோட டெக்ஸ்சர் காட்டுறேன் பாருங்களேன். ப்ரௌனி வந்து எந்த அளவுக்கு ஃபஜ்ஜியாக எந்த அளவுக்கு சூவியாக இருக்குன்னு பாருங்களேன். இந்த டெக்ஸ்சர் வந்துட்டால் போதுங்க, ப்ரௌனியோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நான் சொன்ன இன்க்ரீடியன்ஸை சொன்ன அளவில் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் வந்து பர்ஃபெக்டாக வரும். அதில் எந்த டவுட்டும் கிடையாது. பாருங்கள், நாங்கள் வந்து இப்போ மேலே ப்ரௌனி மேலே ஐஸ்கிரீம் வச்சு சாக்லேட் சிரப்லாம் ஊற்றி ஆட் பண்ணி சர்வ் பண்ணுறோம். நீங்களும் வாங்க, ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.